தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னையின் குடிநீர் ஆதாரமாக விளங்கும் ஏரிகளின் நீர்மட்டம் ஐம்பது சதவீதத்துக்கும் கீழ் சரிவடைந்துள்ளது. சென்னையின் குடிநீர் தேவை இப்போது ஒரு நாளுக்கு ஆயிரத்து எழுபது மில்லியன் லிட்டராக உள்ளது. இதில் ஆயிரத்து நாற்பது மில்லியன் லிட்டர் நீரை Chennai குடிநீர் வாரியம் வழங்குவதாக கூறுகிறது. இதனால் பல இடங்களில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டு மக்கள் காசு கொடுத்து தண்ணீர் வாங்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். தாம்பரம் சமத்துவ பெரியார் நகரில் ஒருமுறை தண்ணீர் லாரி வந்தால் இரண்டு குடங்கள் மட்டுமே கிடைக்கிறது என பெண்கள் புலம்பினர். அதுவும் லாரி வரும் நேரத்தில் வேலைக்கு சென்று தண்ணீர் பிடிக்கவில்லை என்றால் அந்த வாரம் முழுவதும் தவிக்க வேண்டியுள்ளது. குடிநீர் தேவைக்காக வாரம் ஒருமுறை இருநூறு ரூபாய் முன்னூறு ரூபாய் வரை செலவு செய்கிறோம் என வேதனையுடன் கூறினர்.
குறிஞ்சி மலர் ஸ்ட்ரீட்டு. இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து குடிநீர் வசதி அதிகமாக இல்லை. போர் தண்ணியில் வந்து உப்பு தண்ணி கலந்துருக்குது. குளிக்க, துணி துவைக்க எதுக்குமே Water வரல. இருந்தாலும் அதுதான் நாங்கள் வச்சு சமாளிக்கிறோம். இருந்தாலும் குடிநீர் தண்ணி வந்தால் எங்களுக்கு நல்லாயிருக்கும். லாரி வருது. லாரி வந்து நம்மளுக்கு தேவையான அளவு வந்து லாரி தண்ணி தர மாட்டேங்கிறாங்க. சில நேரத்தில் வராங்க, சில நேரத்தில் சம்டைம் வர மாட்டேங்கிறாங்க.
தண்ணி லைன் தண்ணி வந்தால் நல்லா இருக்கும். இந்த டேங்க்ல கொண்டு வந்து விட்றாங்க. ஆனால் இந்த தண்ணி ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒரு குடம் எக்ஸ்ட்ரா கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க. டேங்க்னா டேங்க் தான் விட்டுட்டு போறாங்க. அப்போ இந்த இருபது குடுத்தனம் நாங்கள் இதில் தண்ணி பிடிக்கிற இருபது குடுத்தனமும் வந்து அந்த ஒரு மூணு குடம் போதுமா? அந்த ஒரு டேங்க் வச்சிருக்காங்க. அந்த கோயிலாண்டேருந்து இங்கே வரைக்கும் ஒரு டேங்க் இருக்கு. எங்களுக்கு தண்ணி பத்தலை.
குடி தண்ணி வந்து நாங்கள் ஒம்பது ரூபா கொடுத்து பத்து ரூபா கொடுத்து வாங்கி தான் நாங்கள் குடிக்கிறோம் ஒரு டேங்க்குக்கு. இந்த தண்ணி வந்து மூணு நாளைக்கு ஒரு வாட்டி தான் வருது, ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தான் வருது. மிஞ்சி போனால் வாரத்தில் ரெண்டு டைம் வரும், இல்லைன்னா மூணு டைம் வரும். அதையும் விட்டுட்டோன்னா ஒரு டைம் தான் வரும். அதையும் விட்டுட்டோன்னா எங்களுக்கு தண்ணிக்கு ரொம்ப கஷ்டம். இங்கேருந்து நாங்கள் முன்னாடி தான் போகணும்.
நாலு பேர் இருக்கோம் ஒரு குடும்பத்தில், மூணு பேர் இருக்காங்க ஒரு குடும்பத்தில், ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் கூட அங்கே இருக்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு மூணு குடம் தான் தண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு மேலே இந்த டேங்க்கில் விட்டா அவ்வளோதான், நாங்கள் சமமாக பிடிச்சிக்கிறோம். அதுக்கு மேலே இல்லை. அதனால எங்களுக்கு தினம் விட்டா கூட நல்லா தான் இருக்கும். உப்பு உப்பு தண்ணி தான்ப்பா இருக்குது இங்கே. எல்லார் வீட்லேயுமே உப்பு தண்ணி தான். அதுதான் மற்றதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஒரு வாரத்தில் மூணு தடவை வருது, மூணு தடவை வருது, மூணு குடம் தான் கிடைக்கும். இருபது இருபத்தி ஒரு வீடு இருக்குது, மூணு குடம் தான் கிடைக்கும். அது பத்தாது. உப்பு தண்ணி எல்லாமே உப்பு தண்ணி எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. இந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்தால் நல்லாயிருக்கும்.
குழந்த வச்சுக்கும் போது வச்சுன்னு பிடிக்க வேண்டியதாக இருக்கும். ரெண்டு குடம்ன்றது ரொம்ப கம்மி இப்போ இருக்கிற வெயிலுக்கு. ரெண்டு குடம்ன்றது வாரத்தில் ரெண்டு டைம் வருவாங்க. ஒரு வாரத்தில் ரெண்டு டைம் வருவாங்க. ஒரு நாலு குடம் வரும் வாரத்தில். வாரத்தில் நாலு குடம்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மி இருக்கிறதுல. அதுவும் இந்த வெயில் இருக்கிற வெயிலுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.